சென்னை நகரம் பரிசுத்தப்படுத்தப்படும் முன்னால் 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 பலமுறை சொல்லிட்டாரு, பல எபிசோட் போட்டிருக்கேன். சென்னை நகரம் பரிசுத்தப்படும் இந்த மாமனிதா மாமனிதா மாமனிதால் ஆதி முதல் கூறி வருகிற என் தீர்க்க தரிசனம் இந்த ஆண்டில் நிறைவேறுகிறது. ஏற்கனவே சொல்லிட்டாரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பத்தொன்பது சொல்லிட்டாரு. அந்த தீர்க்க தரிசனம் இந்த ஆண்டிலே நிறைவேறுகிறது, நிறைவேறு நிறைவேறுகிறது. அதிகாரம் உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன், அந்த அதிகாரம் கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. இத்தேசத்தை பரிசுத்தப்படுத்தும் அதிகாரம் எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார். இந்த தமிழ்நாட்டை பரிசுத்தப்படுத்தக்கூடிய அதிகாரம் எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார். எப்படி பரிசுத்தப்படுத்தப்படும்னு கடவுள் எனக்கு சொல்வார், அப்போ தெரியும். அடுத்தது, மரணம் ஒருவனுக்கு ஆதி முதல் கூறுகிற என் தீர்க்கதரிசனம் நிறைவேறுகிறது. மரணம் ஒருவன் உதயநிதி ஸ்டாலினுக்கு இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்ன வார்த்தை பத்து இருபத்தி முப்பது எபிசோடு போட்டேன் நான். உதயநிதி தன் தன் தந்தையின் மரணத்தை பார்த்தவன் தன் மரண தன்னையின் மரணத்தை பார்ப்பான்னு சொல்லி போட்டிருக்கேன் நான். அதாவது உதயநிதி ஸ்டாலின்.